சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், சிரியா கிளர்ச்சியாளர்களின் ஆட்சி எவ்வாறு இருக்கும் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கும் ஈரான், சிரியாவின் புதிய தலைமையுடன் இணைந்து செயல்பட தயாராகும் ஜேர்மனி, பிரான்ஸ், ட்ரம்பினால் மாற்றமடைய போகும் சர்வதேச அரசியல், இந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் எண்ணிக்கை, அதிர்ச்சி தகவல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சிரியாவின் ஆட்சியானது தற்போது கிளர்ச்சியாளர்களின் வசம் சென்றுள்ளது. சிரியாவின் அசாத் அரசாங்கத்திற்கு russia, iran உள்ளிட்ட நாடுகள் உதவி செய்த போதிலும் கிளர்ச்சியாளர்களை தோற்கடிக்க முடியவில்லை. மாறாக அசாத்தின் அரசாங்கமே வீழ்ச்சியடைந்தது. இந்நிலையில் ஈரானின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெஹ்ரான் சிரியாவின் முன்னேற்றங்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும், சிரியாவை அணுகுவது குறித்து முடிவெடுப்பதற்கு முன் வெற்றி பெற்ற எதிர்க்கட்சிகளின் நடத்தை மற்றும் செயல்திறனை பார்க்க ஆவலுடன் காத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இஸ்ரேலின் ஆட்சியில் இருந்து அவர்கள் விலகி இருப்பது எங்களுக்கு முக்கியமான காரணிகளில் ஒன்றாகும் என்று ஈரானின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் வாராந்திர ஊடக மாநாட்டின் போது செய்தியாளர்களிடம் கூறினார். இது குறித்து மேலும் அவர் தெரிவிக்கையில், தனது தேசிய நலன்களுக்கு ஏற்ப சிரியாவில் பணம் மற்றும் ஆயுதங்களை முதலீடு செய்ததாகவும், வெளியேற்றப்பட்ட ஜனாதிபதி தனது சொந்த மக்களுடன் சரியான உறவு நிலைகளை பேண தவறியதால் அல் அசாத் ஆட்சி வீழ்ந்தது என்றும், அவரது இராணுவம் அவருக்காக போராட தயாராக இல்லை என்றும் கூறினார். நாங்கள் சிரியாவுடன் கலாச்சாரம் மற்றும் நாகரீகம் ஆகிய இரண்டிலும் நீண்டகால உறவுகளை கொண்டுள்ளோம். மேலும் சிரியாவுடனான வர்த்தக உறவானது மிகவும் பழைய காலங்களிலிருந்து பேணப்பட்டு வருகிறது. எனவே சிரியாவுடனான எங்கள் உறவுகள் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளன. சிரியா மக்களுக்கு நல்லது நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் என்று ஈரானின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தனது ஊடக பேச்சினை முடித்துள்ளார். தொடர்ந்து ஜேர்மனி, பிரான்ஸ் சிரியாவின் புதிய தலைமையுடன் இணைந்து செயல்பட தயாராகுவதாக தெரிவித்துள்ளது. ஓலாஃப் ஷோல்ஸ் மற்றும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மைக்ரோன் ஆகியோர் சில நிபந்தனைகளின் கீழ் அல் அசாத்தை ஆட்சியை கவிழ்த்து வெளியேற்றிய சிறிய குழுக்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக இரு தலைவர்களுக்கிடையிலான தொலைபேசி அழைப்பிற்கு பிறகு வெளியிடப்பட்ட ஜேர்மன் அரசாங்க அறிக்கை தெரிவிக்கிறது. அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் இன மத சிறுபான்மையினரின் பாதுகாப்பின் அடிப்படையில் புதிய ஆட்சியாளர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக இருவரும் ஒப்புக்கொண்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டு பெரிய சக்திகளின் தலைவர்கள் சிரியாவின் அதிபரான அல் அசாத் வெளியேறியதை வரவேற்றுள்ளதோடு அவர் சிரிய மக்களுக்கு பயங்கரமான துன்பத்தையும் அவரது நாட்டிற்கு பெரும் சேதத்தையும் ஏற்படுத்தினார் என தெரிவித்துள்ளனர். ஷோல்ஸ் மற்றும் மைக்ரோன் சிரியாவில் தற்போதுள்ள அரசியல் செயல்முறைக்கு ஆதரவளிப்பது உட்பட சிரியாவில் ஐரோப்பிய ஒன்றிய ஈடுபாட்டை வலுப்படுத்த ஒத்துழைப்பதாக ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் இவர்கள் மத்திய கிழக்கில் உள்ள கூட்டாளர்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்புடன் முன்னோக்கி செல்லும் வழி பற்றி விவாதிப்பார்கள் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
ஒருபுறம் யுத்தம், கிளர்ச்சிகள் என பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் சர்வதேச அரசியலில் ட்ரம்பினுடைய ஆட்சி காலம் ஐரோப்பாவில் எவ்வாறான மாற்றங்களையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தப் போகின்றது என்ற கருத்துக்கள் பரவி வருகின்றன. டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி america உள்ளிட்ட வல்லரசு நாடுகளை மையப்படுத்திய பாதுகாப்பு செலவுகள் மற்றும் அட்லாண்டிக் கடல் கடந்த உறவுகள் போன்றவற்றில் மாற்றுத்தன்மை கொண்ட மறுசீரமைப்புக்கு உட்படலாம் என்ற எதிர்பார்ப்பு உண்டு. அதே சமயம் russia உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் ஒரு பாதையில் வரக்கூடிய முடிவை எட்டக்கூடிய சாத்தியப்பாடுகளும் காணப்படுகின்றன. பால்டிக் நாடுகள், அதாவது எஸ்டோனியா, லாட்வியா மற்றும் லிதுவேனியா ஆகிய இந்த பால்டிக் நாடுகளுடன் ட்ரம்ப் உறவை பலப்படுத்தலாம். இந்த மூன்று நாடுகளும் நேட்டோ, ஐரோப்பிய ஒன்றியம், யூரோ மண்டலம், ஐரோப்பிய பேரவை மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான அமைப்பு ஆகியவற்றின் உறுப்பினர்களாக உள்ளன. போலந்து மற்றும் பால்டிக் நாடுகள் போன்ற சில நேட்டோ உறுப்பு நாடுகள் தற்போது நல்ல நிலையில் உள்ளன. பொருளாதாரத்தை மையப்படுத்திய ஐரோப்பிய தன்னம்பிக்கை சில காலத்திற்கு பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்து இருந்தன. america வில் குடியரசுக் கட்சியும் ஜனநாயக கட்சியும் முரண்பாடுகளுக்கு அப்பால் தங்களை நிர்வாகங்களின் திறமையான பங்காளிகளாக நிரூபிக்கின்றன. அதே நேரம் பிரான்சும் ஜெர்மனியும் அரசியல் முரண்பாட்டுக்குள் சிக்கியுள்ளன. ஆனால் அமெரிக்க தேர்தலுக்கு அடுத்த நாளே ஜெர்மனியின் பலவீனமான கூட்டணி அரசாங்கத்தின் சரிவு ஐரோப்பாவை பொறுத்தவரை ட்ரம்பின் மீள் வருகை பற்றிய விழிப்புணர்வை ஊட்டியுள்ளது. ஆனாலும் எச்சரிக்கையுடனும் நோக்கப்படுகிறது. ட்ரம்பின் முன்னைய ஆட்சியில் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோனின் நேட்டோவின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் போது நேட்டோவின் மூளை இறந்துவிட்டதாக குற்றம் சுமத்தியிருந்தார். ஆனால் ட்ரம்பின் மீள் வருகை நேட்டோ பற்றிய மறுசீரமைப்பையும் சுட்டிக்காட்டுகின்றது என்ற கருத்தும் உண்டு. அத்துடன் உக்ரைன் எதிர்காலம் சந்தேகத்திற்கு இடமின்றி பைடன் நிர்வாகத்தின் கீழ் இருந்ததை விட மிகவும் ஆபத்தானதாக இருந்தாலும் ட்ரம்பின் மீள் வருகையை உக்ரைன் வரவேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் ட்ரம்பின் கீழ் உக்ரைன் russia விடம் சரணடையாமல் மீண்டும் ஒருங்கிணைக்க ஒரு வாய்ப்புள்ளது. உக்ரைனை நேட்டோ கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு அளவிட முடியாத பலம் கொண்ட பெருமை மிக்க ஐரோப்பிய தேசமாக அதன் மதிப்புகள் மற்றும் அடையாளத்திற்கு உண்மையாக இருக்கக்கூடிய செயல்முறை வியூகங்களும் வகுக்கப்படுகின்றன. 2028 ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலம் முடிவடையும் போது ஐரோப்பா எப்படி இருக்கும் என்று கணிப்பது மிகவும் கடினம். மக்ரோன் போன்ற தலைவர்கள் சர்வதேச அரசியல் பொருளாதார மேடையை விட்டு வெளியேறியிருப்பார்கள். உக்ரைன் இன்னும் அதன் உயிர் வாழ்விற்காக போராடி கொண்டிருக்கலாம் அல்லது நடுநிலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கலாம். மேலும் எதிர்பாராத மோதல்களும் வெளிப்படலாம். ஆகவே ஐரோப்பிய ஒற்றுமை தொனி அமெரிக்க சார்புடன் சேரக்கூடிய வாய்ப்பையும் தோற்றுவிக்கலாம். பூகோள அரசியல் ரீதியாக சுதந்திரமான செயல்பாட்டாளர்களாக இயங்கும் ஐரோப்பாவின் திறனை மட்டுமல்ல, அமெரிக்க ஐரோப்பிய உறவுக்கு எதிரான வியூகங்களை வகுக்கும் russia, சீனா போன்ற ஏனைய பலம் பொருந்திய சர்வதேச நாடுகளின் வியூகங்களை தகர்க்கக்கூடிய வல்லமை ட்ரம்பிடம் உண்டு என்ற அவதானிப்புடன் செயல்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நிலையும் காணப்படுகின்றது. உலகளவில் இந்த ஆண்டு 104 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச பத்திரிகையாளர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சர்வதேச பத்திரிகையாளர் கூட்டமைப்பு இன்றைய தினம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மேற்குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் பதிவான 104 கொலைகளில் பாதி காசாவில் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் போர்க்களத்தில் செய்தி சேகரித்த 55 பலஸ்தீனிய ஊடக பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு உலகளவில் 129 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இந்த ஆண்டில் இறப்பு குறைந்துள்ளது. மேலும் இது தொடர்பில் IFJ பொதுச் செயலாளர் அந்தோனி பெல்லாங்கர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு 29 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இந்த ஆண்டில் இறப்பு குறைந்திருந்தாலும் கூட இது மோசமான ஆண்டுகளில் ஒன்றாகவும் பத்திரிகையாளர்களுக்கு ஆபத்தான ஆண்டாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் கடந்த அக்டோபர் 7, 2023 அன்று போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தது 138 பலஸ்தீனிய பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று IFJ கூட்டமைப்பு தெரிவிக்கிறது. மேலும் காசாவில் களத்தில் தாக்குதலால் உயிரிழந்தவர்கள் தவிர்த்து வேண்டுமென்றே பல ஊடகவியலாளர்கள் குறிவைக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கிற்கு அடுத்தபடியாக பத்திரிகையாளர்களுக்கு மிகவும் ஆபத்தான இடமாக ஆசிய நாடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த ஆசிய நாடுகளில் 20 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என சர்வதேச பத்திரிகையாளர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.